ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான sidedish தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பருப்பு எதுவுமே சேர்க்காம சூப்பரான ஒரு கத்திரிக்காய் மசியல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு குக்கரில் எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், நல்லா பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 2 சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா, ஒரு வர மிளகா, 2 பூண்டு பல் தோல் உரித்து சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு, 2 நீட்டு கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன் கட் பண்ணி சேர்த்துட்டு கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 to 5 whistle வச்சு இறக்குனீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக வெந்து வந்துடும். இதை நல்லா மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு தாளிச்சிக்கணும். தாளிக்கிறதுக்கு வந்து நான் வந்து எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானோடனே கடுகு, கொஞ்சமாக சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கலாம், நான் சேர்த்துக்கல. வெங்காயம் சேர்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணும் போது பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் மசியல் தயாராகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.